SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒரு கன்று மாடு வீடியோ பார்க்குறனால சென மாடு வீடியோ நம்ம ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் எஸ்பெஷலி மாடோட கறவை கறந்து காட்டி வீடியோ போட்டிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ எப்பயாச்சும் தான் வருங்க. ஸோ இந்த மாடு கறவை எவ்வளோ கறக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன கண்ணு இனி இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் வீடியோ ஓட்டி தான் இருக்கும். ஏன்னா ஒரு மாடு வாங்குறீங்க அப்படின்னா நம்பிக்கையாக மாடு எந்த அளவுக்கு கறவை கறக்கு இது எல்லாமே நம்ம பார்த்து தாங்க எடுக்கணும். மாட்டோட குணம் எப்படி இருக்குது இது எல்லாமே பார்த்து எடுங்க. நீங்கள் எந்த சேனல்லனாலும் எடுங்க, எந்த சந்தையிலனாலும் போய் மாடு எடுங்க, நான் தவறே சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம பணம் போட்டு மாடு வாங்குகிறோம், அதுக்கு ஒர்த்தான மாடாக இருக்குதா அப்படின்றத நம்ம 100% அஷ்யூர் பண்ணி தான் மாடு எடுக்கணும். சரி, இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஒரு அற்புதமான கிராஸ் மாடுங்க. வேறு லெவல் தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. அதிகபட்ச கறவை திறன் சொல்கிறாங்க, அது என்னன்னுமே நம்ம பார்த்துடலாங்க. இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு ஈனு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து அழகான காலக்கன்றின்னு இருக்குது. அதுவும் இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்றுங்க. நல்ல சூப்பர் குவாலிட்டியில் ஒரு கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு அவ்வளோ தரமான மாடாக இருக்குது. அதிகபட்ச கறவை திறன் சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை தந்த மாடு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேல் கறக்கும் அப்படின்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறந்தாலே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டி மாடுங்க, நல்ல ஃபேட்டஸ்னாக வரக்கூடிய மாடுங்க, நல்ல இடைவெட்டு மாடு. மற்ற ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கிக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடு பார்க்குறோம் அப்படின்னா அந்த கிளைமேட்டையும் நம்ம மாடு தாங்கணும்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஸோ ஒரு அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடாக இருக்குது. இந்த மாட்டோட குணத்தை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க, எந்த அளவுக்கு சாதுவாக நிற்கிது அப்படின்றத. நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. நம்ம ஒரு மாடு வாங்குறோன்னா இது இல்லாமல் பார்த்து தான் எடுக்கணும். மாட்டோட குணம் இருக்குது எப்படி இது இல்லாமல் பார்த்து தான் எடுக்கணுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று இணைக்கக்கூடிய ஒரு இளம் மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. 20 லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும் அப்படின்றாங்க. ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்கும் என்னை பொறுத்த அளவில். நல்ல பால் மாடு. அதே மாதிரி 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தாயும் கன்றும் சுழி சுத்தமாகவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு அற்புதமான ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. எங்கேயுமே கலர் மாற்றம் ஏற்படாத ஒரு சூப்பர் கலர் பக்கா குவாலிட்டி மாடு. ஒரு அற்புதமான விலையில் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இந்த மாடுமே இன்னைக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்றுகின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெடி பாலுக்கு தயாரான மாடு பார்க்குறீங்க, ஃபேட்டஸ்னும் நல்லா இருக்கணும் அப்படின்றீங்க, மாடும் சும்மா நெருப்பு மாதிரியான குவாலிட்டியில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நல்ல பாடி பில்டிங்கில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு மாடுமே தாராளமாக உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே 13லேருந்து 14 லிட்டர் கறந்த மாடு. ஒரு 15 லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும். நான் 15 லிட்டர் கேரண்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல மடியமைப்போடு, நல்ல தரத்தில், நல்ல பேக் வெயிட்டில், நல்ல ஒரு உடலமைப்பில், நல்ல ஒரு முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் விலையை மட்டும் பார்த்துட்டு மாட்டை போய் எடுக்கிறத விட நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் அப்சர்வ் பண்ணிவிட்டு நேரில் போனீங்கன்னா இந்த தம்பி இதெல்லாம் சொன்னால் அப்படி இதெல்லாம் இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நானும் சேனலில் வந்து நம்மளோட சேனல் ரிவ்யூவும் பார்த்தேன். சில நண்பர்கள் வந்து அந்த விலையை மட்டும் பர்டிகுலராக கேட்டுட்டு ஓடிடுறாங்க. ஸோ அதையும் நான் பார்த்து அதனால தான் சொல்கிறேன், ஒரு மாடு எடுக்கிறேன்னா என்னென்ன டீட்டெயில் சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கப்புறம் மாட்டை போய் எடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். 10 ரூபா செலவு பண்ணி ஒரு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணி வீடியோ பார்க்குறதுல ஒன்றும் தவறே கிடையாதுங்க. நல்ல ஒரு பால் மாடாக இருக்குது, நல்ல மடியமைப்போடு இருக்குது, 4 காம்புக்கான இடைவெளி தேவையான அளவுக்கு இருக்குது, நல்ல குணமான மாடாகவும் சொல்கிறாருங்க. ரெண்டு மாடுமே கறவை கறக்கக்கூடிய வீடியோ வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. இதுக்கே உங்களால் தாங்க முடியாது, ஒரு 5 நிமிஷம் வீடியோ கேட்க முடியாது. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்லேயே அனுப்ப சொல்கிறேன். நான் போதுமான அளவுக்கு வீடியோ வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேங்க. சரி, இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ற மாடு, ஒரு சிந்து கிராஸ் மாடு, நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய மாடு, கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 63,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலையும் டீட்டெயிலையும் சொல்லியிருக்கேன். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். நன்றி.